துளாராசிக்காரங்களுக்கு வருடத்தின் ஆரம்பமே ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. அதில் இந்த மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி என்று சொல்லக்கூடியது அற்புதமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. இதில் குறிப்பாக ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு இருந்தால் சென்ற இடத்துல ராஜபதவி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களால் முடியாதவற்றையெல்லாம் நடத்தி காட்டக்கூடிய செயல் வீரம், புத்திசாலித்தனம், வாய்ப்புகள் அமைவது. இன்னும் சொல்ல போனால் நிறைய பேர்களுக்கு தொழில் ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சார், வருமானமே இல்லை, இப்படியெல்லாம் கூட நீங்கள் சொல்லி கொண்டிருந்த காலகட்டத்திலிருந்து மாறி ஏதோ உழைப்புக்கு தகுந்த நல்ல வருமானம் வருது, இனிமே நம்பிக்கை வந்துருச்சு, எதையும் செய்து கொள்ள முடியும் என்று உங்களை பிள்ளைகளுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, பிள்ளைகளுக்காக சொத்து வாங்கி வைக்கிறது, பிள்ளைகளை நினைத்து ஒரு காரியமாற்றி பிள்ளைகளை மையப்படுத்தி குடும்பம் நடத்தி முன்னுக்கு போகிறது, இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த கேது 11ஆம் இடத்திற்கு வரக்கூடிய வாய்ப்புகளாக அமைகிறது. இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக 2025 என்பது துலாம் ராசி நேயர்களே, 2025ஆம் ஆண்டு துலா ராசிக்காரங்களுக்கு உண்மையை சொல்ல போகணும்னா இந்த 12 ராசிகளிலேயே மிக அதிகபட்ச நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ள காத்திருக்கக்கூடியவர்களில் நீங்கள். துலா ராசிக்காரங்களுக்கு வருடத்தின் ஆரம்பமே ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. அதில் இந்த மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி என்று சொல்லக்கூடியது அற்புதமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. இதில் குறிப்பாக வியாழ பகவானை முதல்ல பேசுகிற போது அவர் இதுவரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்து இப்போ 9ஆம் இடத்திற்கு 2025 ஒரு மே மாதம் 14ஆம் தேதி இடப்பெயர்ச்சியாகி மிதுனத்திற்கு சென்று விடுகிறார். என்றைக்குமே ஒரு ராசி அல்லது லக்னத்தை குரு பார்த்து கொண்டிருந்தாலும், சூரியன் பார்த்து கொண்டிருந்தாலும், செவ்வாய் பார்த்து கொண்டிருந்தாலும் அந்த ஜாதகத்திற்கு அந்த காலகட்டத்திலே மிகப்பெரிய சிறப்பம்சங்கள் கிடைக்கும் என்று ஜாதக ஐதீகம் உண்டு. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி என்று சொல்லக்கூடியது துலாத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதங்களை நடத்தி காட்டும். பழமொழியாகவே சொல்றது உண்டு, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு இருந்தால் சென்ற இடத்துல ராஜபதவி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களால் முடியாதவற்றையெல்லாம் நடத்தி காட்டக்கூடிய செயல் வீரம், புத்திசாலித்தனம், வாய்ப்புகள் அமைவது. இன்னும் சொல்ல போனால் வெளிநாடுகளுக்கு பயணங்கள் போகிறது, நீண்ட தூர தேசங்கள் சுற்றுலாக்கு போகிறது, புதிய புதிய அனுபவங்களை பெற்றுக்கொள்வது, வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக நடைபெறாது தடைபட்டு போன திருமண காரியங்கள் கைகூடுவது, கடன் பட்டாவது எல்லாவற்றையும் சரியாக செய்தோம் என்று பெருமை கொள்ளுவது. நிறைய பேர் என் மனை வாங்கி வச்சிருப்பீங்க, வீடே கட்ட முடியாமல் போயிருக்கும், அவங்கெல்லாம் இப்போ மனையை வீடாக மாற்றி கட்டி காட்டலாம். இப்படிப்பட்ட பல கோணங்களில் பொருளாதாரத்தை மையப்படுத்தி வந்திருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு இந்த வருஷத்துல ரொம்ப சூப்பர் சக்சஸ் ஆகக்கூடியதாக அமையும். நிறைய பேர்களுக்கு தொழில் ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சார், வருமானமே இல்லை, இப்படியெல்லாம் கூட நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்த காலகட்டத்திலிருந்து மாறி ஏதோ உழைப்புக்கு தகுந்த நல்ல வருமானம் வருது, இனிமே நம்பிக்கை வந்துருச்சு, எதையும் செய்து கொள்ள முடியும் என்று உங்களை நீங்களே ஒரு பெருமிதப்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு உத்வேகமான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு அள்ளி வழங்க காத்திருக்கிறார். அவர் முதல் பார்வையாகவே உங்களோட ராசியை பார்த்து கொண்டிருக்கிறதுனால இதுவரைக்கும் ஏற்பட்ட கெட்ட பெயர்கள், கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனைகள், இல்லை இவர்கிட்ட கொடுத்தா திருப்பி கொடுக்க மாட்டார் அப்படின்னு உங்களுக்கு ஒரு முத்திரை குத்தப்பட்டிருந்ததுன்னா இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுத்து ஒரு நம்பிக்கைக்கு உகந்த மனிதனாக இந்த சமூகத்திலே நீங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏராளமாக உண்டு. அந்த சந்திரனை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக மன அளவில் உங்களுக்கு தைரிய வீரிய பராக்கிரமம் வந்துடும். நினைத்ததை நடத்தி காட்டக்கூடிய உத்வேகங்கள் வரும். அது மட்டும் இல்லை, அவர் அங்கிருந்து கொண்டு ராசியின் மூன்றாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். நிறைய பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா துலாத்துல பிறந்தவங்களுக்கு இடமாற்றங்கள் கிடைக்கும். இந்த புதுசாக வேலைக்கு போகணுங்கிறவங்களுக்கு வீட்டை விட்டுட்டு வேலைக்கு போகிறது, இல்லை வேலை பார்க்குற இடங்கள்லேருந்து நீண்ட தூரங்களுக்கு சென்று தங்கள் வேலை வாய்ப்புகளை தக்க வைப்பது, வெளிநாடுகளுக்கு செல்ல காத்திருப்பவர்களுக்கு அருமையான யோகங்கள் கிடைப்பது, வெளியூர்களில் போய் வாழணும்னு முடிவு பண்ணி சொந்த ஊரை காலி பண்ணிட்டு போகலாமான்னு யோசிக்கிறவங்களுக்கு அற்புதமான சந்தர்ப்பங்கள் அமைவது, இப்படி நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வர்றதை நீங்கள் பார்க்கலாம். மூன்றாம் இடத்தை மூன்றாம் அதிபதியே பார்க்கின்ற காரணத்தால் உங்களை விட வயதில் குறைந்தவர்களின் மூலமாக உங்களுக்கு பெருத்த வருமானங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். பெரிய கம்பெனி வச்சு 100, 200, 1000 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் தொழிலாளர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. ஆக அடிமை யோகம் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு கீழே உட்கார்ந்து வேலை பார்க்குறவங்க, இப்படிப்பட்ட அனைத்து நிலைகளில் இருக்கக்கூடியவர்கள் மூலமாகவும் துலாத்தில் பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமான வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு, காது, மூக்கு, தொண்டை, இந்த உடல் துவார வியாதிகள் ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி போன வருஷம் படுத்தி எடுத்துருச்சு சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க, இந்த கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக 2-3 வாட்டி டாக்டரை போய் பார்த்துட்டு செட்டில் ஆகாமல் திரும்பி வந்தவங்க, இப்படிப்பட்ட நிலைகளில் இருந்தவர்கள் கூட இந்த குரு மாற்றத்திற்கு பிற்பாடு 2025ஆம் ஆண்டில் மே மாதத்திற்கு பின்பக்கத்தில் பார்த்தால் உடனடியாக கண்ணு, காது, மூக்கு, தொண்டை போன்ற உடல் துவார வியாதிகளை சரி செய்து கொள்வதற்கும் அதன் மூலமாக மகிழ்ச்சி பெறுவதற்குமான கட்டாயங்கள் நிறைய உங்களுக்கு பக்கத்தில் வரதை பார்க்கலாம். இதே போல இந்த குரு பகவான் இந்த ஐந்தாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கும் அப்பாக்களுக்கும் அம்மாக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நடுவில் இருந்திருக்கக்கூடிய விரோத போக்குகள் அகன்றுவிடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகின்ற, உட்கார்ந்து பேசி முடிவெடுக்கின்ற இப்படிப்பட்ட உட்குடும்ப வாழ்க்கையிலே கூட மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது இந்த பூர்வீக ஊருக்கு போகிறது, இந்த குலதெய்வம் கோயிலில் போய் ஒரு விசிட் அடிச்சுட்டு வரலாம், சாமி கும்பிட போகலான்னு நினைக்கிறது. இன்னும் சொல்ல போகணும்னா 5ஆம் இடம் தான் சொந்த வீடு, மனை, வாசல், அடிப்படை வசதிகள். இப்படி எல்லாவற்றிலும் இந்த குரு பகவானுடைய அருளால உங்களுக்கு பெருத்த ஆனந்தம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்ல, 5ஆம் இடம் என்பதுதான் உயர் கல்வியை சுட்டி காட்டக்கூடிய இடம். 4ஆம் இடம் பள்ளிக்கூடத்து வாழ்க்கை என்றால் 5ஆம் இடம் என்பதுதான் கல்லூரி பருவத்துக்கு சம்பந்தப்பட்டது. அப்ப நீங்க வீட்டை விட்டு வெளியில போய் இருந்து தங்கி படிப்பது, வெளிநாடுகளுக்கு தங்கி படிக்கிறது, இப்படிப்பட்ட உயர் கல்வி சம்பந்தப்பட்ட பரீட்சை எழுதி கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்கள் நினைச்ச மாதிரி பரீட்சையில பாஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான கதவு திறக்கப்படும். 5ஆம் இடம் மிகச்சிறப்பை கொடுக்கும். 5ஆம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறதுனால கல்யாணம் ஆச்சு சார், 2-3 வருஷமா குழந்தை பேரு பிறக்கல, இப்படிப்பட்டவங்களுக்கு கூட புத்திரபாக்கிய சந்தான விருத்தி யோகம் ஏற்பட்டு நல்ல புத்திரபாக்கியத்தை பெற்றுக்கொண்டு மனமகிழ்ச்சி பெறுவதற்குண்டான காரணங்கள் ஏற்படும். 5ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் தாய் வழி உறவுகளின் மூலமாக உங்களுக்கு மிக்க பெருமைகளும் நன்மைகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். இப்படி அநேக நல்ல பலன்களை 2025 குரு பகவான் உங்களுக்கு அள்ளி வழங்க காத்திருக்கிறார். இது போதாது என்று சனீஸ்வர பகவான் இதுவரையிலும் 5ஆம் இடத்தில் கும்பத்தில் இருந்து விட்டு வருகின்ற 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அங்கிருந்து புறப்பட்டு மீனத்திற்கு போகிறார். மீனம் என்பது துலாத்திற்கு 6ஆம் இடம். 6ஆம் இடம் என்பது ருணம், ரோகம், சத்துருன்னு சொல்லுவாங்க. இந்த சனி பகவான் அங்கு சென்ற காரணத்தால் எதிரிகளை அடக்கி வைப்பது, எதிரிகளால் வரக்கூடிய துன்பத்திலிருந்து விலகி நிற்பது, கடன் படுவதிலிருந்து விலகி நிற்பது, கடனை கட்டி முடிப்பது, நோய்களிலிருந்து விடுபடுவது, இப்படிப்பட்ட சகலவிதமான நன்மைகளும் உங்களுக்கு வர காத்திருக்கிறது. இந்த சனீஸ்வர பகவான் 6ஆம் இடத்திற்கு செல்லுகிற போது அவர் அங்கிருந்து 12ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பார். அயன சயன புகழ் போக பாக்கியம் என்று சொல்லக்கூடிய நோய்களின் விடுதலை, என்ன என்ன பண்ணணும், எங்க போகணும், என்ன செய்யணுங்கிற திட்டமிடுதலிலே ஊர்ஜிதம், இப்படிப்பட்ட பல நிலைகளிலே உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். 8ஆம் இடத்தையும் அந்த சனி பகவான் பார்க்கின்ற காரணத்தினால மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பயம் அகன்று போகும், அச்சங்கள் உங்களை விட்டு விலகிவிடும். என்ன செய்யணும், எங்க போகணும், என்னால் முடியும், இது எனக்குண்டானது, என்னோடது பொறுப்பு என்று கணவன் மனைவி குடும்ப அளவில் கூட ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டு செயலாற்றுகின்ற விதத்தில் வாழ்க்கையும் முன்னுக்கு போகிற வாய்ப்புகள் நிறைய இருக்கிறத பார்க்கலாம். இதே சனீஸ்வர பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையாக ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் உங்களுக்கு எதிர்ந்து வந்திருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அகலும், வீண் பகை என்பது ஒழியும், பழிபாவங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் இளைஞர்களாக இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க, சின்ன வயசு பசங்க, 25 வயசு, 24 வயசு, இப்பத்தான் உலக வாழ்க்கையை பார்த்து அந்த சிறகடித்து பறக்க காத்திருக்கக்கூடிய இந்த நிலைகளில் உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய 3ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் தடைகள் நீங்கி யாரென்று தெரியாத அந்நிய ஜன இன மத மொழி என்று சொல்லக்கூடிய மாற்று மக்களின் மூலமாக உங்களுக்கு பெருத்த நன்மைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ராகு பகவான் கூட 6ஆம் இடத்திலிருந்து விட்டு இப்பொழுது 5ஆம் இடத்திற்கு வருகிறார். இந்த 5ஆம் இடத்துக்கு வருகின்ற போது நிறைய குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா குழந்தைங்க, பெத்த பிள்ளைங்க கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியில போகும், தூரங்களுக்கு சென்று வாழ ஆரம்பிக்கும், புதிய வேலை வாய்ப்புகளை எடுத்துக்கொண்டு வெளிநாடுகளுக்கு பறந்து செல்லும். 5ஆம் இடத்தில் ராகு அமருவது என்பது சொந்த பந்தங்களை விட்டு சற்று விலகி வாழ வேண்டிய கட்டாயங்கள் உட்படும். இப்படிப்பட்ட அநேக முன்னேற்றங்களை இந்த 5ஆம் இடத்தில் வரக்கூடிய ராகு பகவான் கொடுப்பார். சில குடும்பங்களில் தாய் மாமனுக்கு சில உடல் வியாதிகள் ஏற்பட்டு அதன் மூலமாக செலவுகள் வரக்கூடியதாகலாம் அமையும். இதுல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேது பகவான் 12ஆம் இடத்திலிருந்து விட்டு 11ஆம் இடத்திற்கு போகிறார். இயற்கை அனுகூலம் என்று சொல்லக்கூடிய இறைவனுடைய அனுகூலத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா காலபுருஷ வீட்டுக்கு 5ஆம் இடத்துல போறதுனால பிள்ளைகளுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, பிள்ளைகளுக்காக சொத்து வாங்கி வைக்கிறது, பிள்ளைகளை நினைத்து ஒரு காரியமாற்றி பிள்ளைகளை மையப்படுத்தி குடும்பம் நடத்தி முன்னுக்கு போகிறது, இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல இந்த கேது 11ஆம் இடத்திற்கு வரக்கூடிய வாய்ப்புகளாக அமைகிறது. இப்படி பல கோணங்களில் பார்க்கின்ற போது இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக 2025 என்பது 90% அதிகபட்ச பலன்கள் நல்ல பலன்களாக இருப்பதற்கும் ஒரு 10% கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறதாக இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள். பாலமுருகனை நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். ஏதாவது நீங்க வேண்டுதலை போட்டுக்கிட்டா கூட பரவாயில்லை, இல்ல அறுபட முருகன் கோயில்கள்ல எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போய் நல்ல தரிசனம் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமைகளில் யாருக்காவது தானம் செய்யுங்கள். முடியாதவர்களுக்கு, முடமானவர்களுக்கு நீங்கள் ஏதாவது உதவிகள் செய்கின்ற போது இந்த 10% பலாபலன்களும் உங்களுக்கே வந்து சேருவதற்கு அந்த இறைவன் அருள் புரிவார். 2025 துலாத்தில் பிறந்தவர்களுக்கு மிகச் சிறப்பாகவே இருக்கும்.